எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் யார்கிட்டயாவது பேசும்போது இந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? நீங்கள் பேசிகிட்டு இருக்க நபர் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்ககிட்ட மரியாதையாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படிங்கிறத சரியாக மறைக்க கூட தெரியாமல் இருப்பாங்க. எல்லாருக்கும் நம்மளை பிடிக்க போகிறது இல்லை. அப்போ என்ன செய்வீங்க? நிறைய பேர் மற்றவங்க கிட்ட பேசி பேசியே அவங்களுக்கு தங்களை பிடிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு தங்களை பிடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விளக்கம்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அது எதுவுமே வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களோட சுயமரியாதையை நீங்களே இழக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு சமம். அப்போது நம்மளை வெளிப்படையாக பிடிக்காதவங்கள நம்ம எப்படி சமாளிக்கிறது? குறிப்பாக அவங்க நீங்கள் வேலை பார்க்க இடத்துல உங்களோட மேலதிகாரியாவோ இல்லை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராவோ இல்லை நீங்கள் தினமும் கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒருத்தராக பேசி பழகக்கூடிய ஒருத்தராகவோ இருந்தால் அதுக்கு நீங்கள் ஒரு சில வழிகளை கையாளலாம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோலேயே வந்து தெரிஞ்சுக்கலாமா? நம்மளோட வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டாவே நமக்கு வந்து யாராவது ஒரு சில பேரை வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். அது வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களாகவும் இருக்கலாம், இல்லை வெளியில் உள்ளவங்களாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம வேலை பார்க்குற இடத்துல யாரோ ஒருத்தராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை ஃபேமிலி ரிலேட்டடாக இந்த மாதிரி உள்ளவங்களில் யாராவது ஒருத்தரை வந்து ரொம்ப பிடிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்மளை வந்து டக்குன்னு பிடிக்காது. அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, சாதாரணமாக நம்ம கூட வந்து பேசிகிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளை வந்து டக்குன்னு வந்து பிடிக்காது, ஏதோ ஒரு இதாக பேசிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் நமக்கு வந்து அவங்கள வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனாலே வந்து நம்ம அவங்க கூட பேசணும், அவங்க நார்மலாக அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னா அவங்க கூட க்ளோஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். இதே ஃபேமிலியில் உள்ள ஒருத்தராக இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக நம்ம தான் அவங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட மட்டும். ஆனால் அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம வந்துட்டு க்ளோஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி வந்து பார்த்தோன்னா அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறதோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவோம். அது மாதிரி அவங்க இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டிக்கணும்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செய்வோம். அப்படிலாம் நம்ம செய்கிறது மூலமாக ஒரு சில பேருக்கு வந்துட்டு நம்மளை வந்து பிடிச்சிரும். நம்ம செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து வந்து பிடிச்சிரும். ஆனால் ஒரு சில பேருக்கு நம்ம என்ன தான் செஞ்சாலும் உண்மையாகவே நம்ம நல்லவங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி இந்த மாதிரி எதுவும் ஆட்டிடியூட் எதுவுமே காட்டாமல் நம்ம நார்மலாகவே வந்து இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நம்மளை வந்து பிடிக்காது. இந்த மாதிரி ஒருத்தராவது நம்மளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தரையாவது இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதாவது நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் நம்மளை பிடிக்காத ஒருத்தங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம லைஃப்பில் வந்து கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஏன் இப்போ கூட இருந்துகிட்ருப்பாங்க நம்மளோட வாழ்க்கையில். ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஆம்பளையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு வந்து உங்களை பிடிக்கவே செய்யாது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கூடவே கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கவங்களோ இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களையோ யாராவது ஒருத்தருக்கு வந்து நம்மளை பிடிக்கவே இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம என்ன தான் செஞ்சாலும், நம்ம வந்து நல்லவங்களாவே இருந்தாலும், நம்ம நம்மளாவே நடந்துக்கிட்டாலுமே அவங்களுக்கு நம்மளை வந்து பிடிக்காது. அப்படிப்பட்டவங்கள எப்படி வந்து நம்ம கையாளுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முதல்ல நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெஸ்ட் இல்லை, அதாவது நாம் வந்து எதுக்குமே வந்து பிரயோஜனப்படுறவங்க இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கரெக்டாக இல்லை போல் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்து தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம என்ன தான் செஞ்சாலுமே அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படிங்கிறப்போ நாம தான் ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணுறோமா, இல்லை நாம தான் வந்து சரியாக இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோண ஆரம்பிச்சிடும். முதல்ல அந்த எண்ணத்தை வந்து நிப்பாட்டுங்க. அவங்களுக்கும் உங்களை பிடிக்கல அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து தப்பானவங்களாயிடுவீங்களா? கண்டிப்பாக இல்லை. இல்லை நீங்கள் செய்கிற விஷயங்கள் தான் தப்பானதாயிருமா? அது மட்டும் இல்லவே இல்லை. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக விளக்கம் வந்து கொடுக்காதீங்க. நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயத்துக்குமே, இப்போ நீங்கள் செய்கிற விஷயம் சரிதான், ஆனால் அவங்க வந்து அதை நினைப்பாங்க தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது, நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பிடிக்காது. அப்போது அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம செய்யக்கூடிய விஷயம் வந்து தப்பு. நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் கூட நம்ம வந்து கரெக்டான முடிவு தான் எடுத்து யோசித்து வச்சுருப்போம். ஆனால் அதை அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை இந்த முடிவு வந்து தப்பானது, நீ இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தெரியும் அது வந்து சரியான முடிவு, இதனால் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு, நம்மளோட வாழ்க்கைக்கு இது நல்லது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு வந்து அது பிடிக்கல, நம்ம செய்கிறது தப்புன்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக எந்த விளக்கமும் நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பற்றி எந்த ஒரு விளக்கமும் வந்து கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து புரியாது. அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னு ஆனதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயத்தில் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும்? நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயம் சரின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க? கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க. அதனால் அப்படி உள்ளவங்களுக்கு வந்து நம்ம விளக்கம் கொடுத்து நம்மளோட நேரத்தையும் நம்மளோட எனர்ஜியும் வந்து வேஸ்ட் ஆக்குறதுக்கு பதிலாக அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட அந்த நேரத்தில் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காதீங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா, இப்போ உங்களை பிடிக்காத ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டிலே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து உங்களை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி வந்து பண்ணுவீங்க. இல்லை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு சில மாதிரி நினைப்பீங்க, அவங்களுக்கு வந்து இப்படி இருந்தால் தான் பிடிக்கும், அந்த மாதிரி நம்ம இருக்க வந்து ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிப்பீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து குண்டாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் குண்டாக இருக்க காரணத்தினால தான் அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினச்சிட்டு, நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்களாக வந்து ட்ரை பண்ணுறது. இல்லை நம்ம வந்து கருப்பாக இருக்கோம், கருப்பாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கலர் ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. அதுக்காக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. அவங்களுக்காக நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து செய்யாதீங்க. ஏன்னா என்ன தான் செஞ்சாலுமே அவங்களுக்கு உங்களை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சால் மட்டும் அவங்க மாறிடவா போகிறாங்க?
இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நம்ம இந்த விஷயத்தை வந்து பண்ணணும் அப்படின்னா அவங்க மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து செய்ய வந்து முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா இதனால் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்மளை பிடிக்காததுக்கான காரணம் வந்து வேறையாக இருக்கும். நம்ம என்ன தான் செஞ்சாலும் அது மூலமாக வந்து அவங்க மாற மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுக்காதீங்க. அதுவே நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உள்ள ஒருத்தருக்கு வந்து உங்களை பிடிக்கல, உங்களோட மேலதிகாரி இருக்கிறாங்க, இல்லை உங்கள் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்களை பிடிக்கல அப்படின்னா அதுக்கு வந்து வேறு காரணம் இருக்கும். நீங்கள் பார்க்குற வேலை தான் பிடிக்கல, இல்லை நீங்கள் வேலையை வந்து சரியாக செய்யலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு நீங்களாக வந்து நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் அது வந்து காரணமாக இருக்காது. நீங்கள் நீங்களாக இருக்கீங்க, உண்மையாக இருக்கீங்க, உங்களோட வேலையில் கரெக்டாக இருக்கீங்க, உண்மையாக வந்து உங்களோட வேலையை செய்கிறீங்க. நீங்கள் நிதானமாக இருக்கும்போது மற்றவங்களால அதை வந்து உணர முடியும். யார் உங்கள் கூட உண்மையாக பழகணுமோ, யார் உங்களோட நேரத்துக்கு தகுதியானவங்களோ அவங்க உங்களோட வேலை திறனை பார்த்து உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்கள் எப்படி வேலை செய்கிறீங்க, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. இதை விட்டுட்டு அப்படி இல்லாதவங்கள பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. இப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் தைரியமாகவும் அமைதியாகவும் நீங்கள் நீங்களாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அப்படிப்பட்டவங்கள நினச்சி வந்து கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா, உங்களை பிடிக்காத ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களாவே இருக்காங்க, இல்லை உங்கள் சொந்தக்காரங்கள ஒருத்தராகவே இருக்காங்க அப்படின்னா, சப்போஸ் வந்து நீங்கள் என்ன தான் செஞ்சுமே அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்து கோபமாக நடந்துக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் பண்ணாதீங்க. அதே சமயம் அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப நல்லவங்களாக நம்மளை காட்டிக்கணும், ரொம்ப நல்லவங்களாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை. இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப பாசமாக இருந்து அன்பாலே அவங்கள வந்து திருத்திடலாம், அன்பாலே அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல நம்ம அந்த விஷயத்தை தான் பண்ணுவோம். பாசமாக இருந்து அவங்கள எப்படியாவது சரி பண்ணிடணும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து ஒரு வகையில் சரியான விஷயந்தான். ஆனால் அவங்களுக்கு உங்கள் மேலே அன்புங்கிறது 1% இருக்கணும். 1% இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மாறுவாங்க. ஆனால் அன்பு உங்கள் மேலே வந்து இல்லவே இல்லை, உங்களை சுத்தமாக பிடிக்கல, உங்கள் மேலே பாசங்கிறது இல்லவே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாறவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம வந்து நேரத்தை வீணாக்குறது வந்துட்டு உண்மையிலே வேஸ்ட்டு தான். ஏன்னா அப்படிப்பட்டவங்க வந்து மாறவே மாட்டாங்க தான். ஆனால் இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒன்று வந்து பாசமாக இருந்து அவங்கள சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். இல்லைனா வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியாக விலகி போக வந்து முயற்சி பண்ணுவோம். இந்த ரெண்டாவது சொன்ன விஷயம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளோட நிம்மதியை கெடுத்துரும். ஏன்னா நம்ம வந்து என்ன தான் பண்ணாலும் அவங்க மாற மாட்டேங்காங்க, ஸோ நம்ம வந்து விலகி போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறப்போ அது என்ன பண்ணும், நம்மளோட நிம்மதியை வந்து கெடுக்க தான் செய்யும், நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ரெண்டையுமே வந்து ட்ரை பண்ணாதீங்க. அதாவது ஒருத்தர் உங்கள் மேலே பாசமாக இல்லை, ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா நம்ம அதிக பாசத்தை கொடுத்து அவங்கள சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும், அப்படி இல்லை அவங்க வந்து பாசமாக இல்லை, பாசமாக ஆகவே மாட்டாங்க, அதனால் அவங்கள விட்டுட்டு போயிடணும், விட்டு ஒரே அடியாக விலகிடலாம் அப்படின்னும் நினைக்காதீங்க.
இந்த ரெண்டும் இல்லாமல் நடுநிலையில் வந்து இருங்க. அது எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்க பேச்சில் நீங்கள் சிக்காமல் பார்த்துக்கோங்க. அவங்கள சரி பண்ணணும்னு நினைக்கிறதோ, இல்லை அவங்கள தண்டிக்கணும்னு நினைக்கிறதோ, இல்லை அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் அர்த்தம் தேடணும் அப்படின்னு முயற்சி பண்ணவோ வந்து செய்யாதீங்க. யாருனே தெரியாத ஒருத்தரை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படி பேசுவீங்க, அந்த மாதிரி வந்து பேசுங்க. இவங்கக்கிட்ட அந்த மாதிரியே வந்து நடந்துக்கோங்க. இப்போ தெரியாத ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்பி நம்ம எந்த விஷயமும் சொல்ல மாட்டோம். அவங்க மேலே எந்த ஒரு அன்பும் நமக்கு இருக்காது. நார்மலாக வந்து அவங்கள பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி வந்து இவங்கள நினச்சிக்கோங்க. நம்மளோட மரியாதையை நாமளே வந்து கெடுத்துக்காத மாதிரி சுருக்கமாக நம்மளோட உணர்ச்சிகளையும் எதுவுமே காட்டாத மாதிரி நடந்துக்கோங்க. உங்களோட எல்லையை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் அவங்கள தண்டிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் இப்படி நடந்துக்கிறதே அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை தான். இதனால் உங்கள் மரியாதையும் குறைஞ்சி போகாது, மரியாதை உங்கள் கையில் தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, நம்மளை பிடிக்காதவங்க கிட்ட வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகள், அதாவது நம்மளை பிடிக்காத ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அவங்க நம்மக்கிட்ட வந்து கோவம் தான் படுவாங்க. அவங்கக்கிட்ட நம்மளும் வந்து பதிலுக்கு கோவப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறது, இல்லை கோவத்தில் வந்து திட்டுறது, இந்த மாதிரி தான் வந்து பேசுவோம். இந்த மாதிரி கோவத்தில் நம்ம என்ன பேசுகிறதுனே தெரியாமல் சில நேரங்களில் நிறைய வார்த்தைகளை வந்து விட்டுருவோம். அது வந்து நம்ம கோவப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நம்மக்கிட்ட அப்படி வந்து நடந்திருக்கலாம், அந்த மாதிரி வார்த்தைகள் பேசியிருக்கலாம். ஆனால் அவங்க பேசுனாங்க அப்படிங்கிறதுக்காக நாமளும் வந்து பதிலுக்கு பதில் பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கோவம் வந்துச்சு அப்படின்னா அதை அப்போவே வந்து காட்டணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த கோவத்தை வந்து கொஞ்சம் நிறுத்தி வந்து யோசிங்க. ஏன்னா கோபம் வருது அப்படின்னா நம்ம இதை வந்து செய்ய முடியாது தான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தான். ஆனால் அந்த கோவத்தில் நம்ம பேசுகிற வார்த்தையை வந்து குறைச்சிக்கலாம். அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்னா ஒரு 4 வார்த்தை பேசுகிற இடத்துல 2 வார்த்தை பேசுகிறது, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி குறைக்கிறப்போ நமக்கே வந்து நாள் ஆக ஆக வித்தியாசம் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். நம்மளே இப்போ வந்து கோவத்தில் வார்த்தைகளை வந்து கட்டுப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, உங்களை பிடிக்காதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட மனசை மாற்ற முயற்சிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லி தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்துட்டு நமக்கு ஒரு தகவல். அதனால வந்து நம்மளோட சக்தியையும் நேரத்தையும் வீணாக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியணும். இந்த மாதிரி உள்ளவங்களை பற்றி முதலே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு முதலே விலகிறது தான் நல்லது. ஏன்னா இப்படிப்பட்டவங்களோட இருந்தோம் அப்படின்னா நம்மளை நாம் வந்து இழந்துருவோம். நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் வந்துட்டு நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது, நம்மளோட மரியாதை இழந்துருவோம். அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளை நாமளே வந்து இழந்துருவோம். என்றைக்குமே வந்து நாம் நாமளாக இருக்கணும். அடுத்தவங்களுக்காக நம்மளை வந்து நம்ம மாற்றிக்க கூடாது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி உள்ளவங்க கூட நம்ம இருக்கோம், சப்போஸ் நமக்கு அவங்கள வந்து பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சுயத்தை வந்து இழந்துருவோம். நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கிட்டு அவங்களுக்காக நம்மளை மாற்றிக்கிட்டு இருக்கணும், அவங்களுக்காக நம்மளோட கேரக்டர்லேருந்து எல்லாத்தையுமே மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்க தேவையில்லை. நம்ம குணம் எப்படியோ, நம்மளோட பேச்சு எப்படியோ, நம்மளோட நடை எப்படியோ, நம்மளோட உடை எப்படியோ, நம்ம வந்து எப்படி இருக்கோமோ அதை அப்படியே வந்து ஏற்றுக்கிற ஒருத்தர் வந்து நமக்கு கூட இருக்காங்க, நமக்கு ஃப்ரெண்டாவோ இல்லை.
நம்ம சொந்தக்காரங்களில் ஒருத்தராவோ இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்கள யாரோ ஒருத்தராவோ இல்லை நம்ம குடும்பத்திலே உள்ள ஒருத்தராவோ இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்துட்டு நமக்கானவங்க. கண்டிப்பாக நம்மளை நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே வந்து நம்மளை ஏற்றுக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து நம்மளை ஏற்றுக்கிட்டு நம்ம கூட வந்து பழகுறவங்க, நம்மளை பிடிச்சவங்க அப்படிங்கிறவங்க தான் நமக்கானவங்க என்றைக்குமே. அவங்கள வந்து நம்ம வந்து என்றைக்குமே விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக அப்படிப்பட்ட உறவு வந்து உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அவங்கள விட்டுறாதீங்க. அதே உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சி கவலைப்பட்டு உங்களோட நேரத்தை வந்து வீணாக்கிட்டு இருக்காதீங்க. நிறைய நேரங்களில் நம்ம வந்து யோசிப்போம், ஒருத்தர் நம்மளை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னா ஒரு இடத்துல இந்த உலகமே நம்மளை வெறுத்துட்ட மாதிரி நமக்கு வந்து தோணும். எதுக்கு நமக்கு வந்து நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்கல, நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படி, நம்ம என்ன செஞ்சாலுமே அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம உட்காந்து யோசிச்சுட்ருப்போம். ஆனால் மற்றவங்கள வந்து உங்களை பிடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணுறத விட அதை அப்படியே விட்டுட்டு நம்மளோட வேலை எதுவோ அதை பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா போதும். தேவையில்லாமல் நம்ம அதுக்காக வந்து எந்த ரிஸ்க்கும் வந்து எடுக்க வேண்டாம். பிடிக்கலையா பேசாமல் போயிடுங்க. அவங்கள வந்து தாங்கவோ இல்லை கெஞ்சவோ அவங்கக்கிட்ட போயிட்டு இல்லை அவங்களுக்காக எந்த வேலையும் செஞ்சு கொடுக்கவோ அன்புக்காக ஏங்கி நிற்கவோ வந்து செய்யாதீங்க. சப்போஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து யூஸ் பண்ணப்படுவீங்க. உங்களை வந்து பயன்படுத்திப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் மேலே வந்து உண்மையான அன்பு அப்படிங்கிறது வராது. உங்களை வந்து அந்த தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இது நம்ம குடும்பத்துலேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேயோ இல்லை ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் நடக்கிற இடத்துல நம்மளோட உறவுக்காரங்க கிட்டேயோ வந்து இருக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கல, உங்களை ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்ககிட்டருந்து விலகிடுறது தான் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.